Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் முக்கியமான தற்போதைய செய்தியாக இருப்பது அந்த பிளிங்கனுடைய வருகை. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் இஸ்ரேலுக்கு வந்திருக்கிறான். இந்த செய்தியை சொல்வதற்கு முன்பாக இரு தினங்களுக்கு முன்பு இஸ்ரேலுடைய தலைநகர், தலைநகர்னா டெல் அவிவ், முக்கியமான நகர, பெரிய நகரமாக இருக்கக்கூடிய முக்கியமான நகரமாக இருக்கக்கூடிய பாதுகாப்பான நகரம் என்று எல்லோராலும் சொல்லப்படுகின்ற பிற இஸ்ரேலிய பகுதி வடக்கு இஸ்ரேலில் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெறுவதனால அங்கிருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பான இடம் எது, டெல் அவீவ் என்று டெல் அவீவுக்கு ஓடுகிறார்கள். அது மாதிரி காசாவினுடைய சுற்றுப்புறங்கள் இருக்கக்கூடியவர்கள் அங்கெல்லாம் தாக்குதல் நடப்பதனால பாதுகாப்பான இடம் எதுதான், டெல் அவீவ் தான் என்று சொல்லி டெல் அவீவுக்கு ஓடுகிறார்கள். இப்படி இஸ்ரேலிய தலைவர்களாலும் இஸ்ரேலிய மக்களாலும் பாதுகாப்பான இடம் என்று நம்பப்படுகின்ற டெல் அவீவ், அந்த டெல் அவீவ்ல இரு தினங்களுக்கு முன்பு எந்த சைரன் ஒலியும் இல்லாம காசாவிலிருந்து ஹமாஸ் போராளிகளால் ஏவப்பட்ட ஏவுகணைகள் அங்கு விழுந்து மிகுந்த சேதத்தை உருவாக்கியது. அந்த ஏவுகணைகளை அங்கு அனுப்பியதன் மூலம் டெல் அவீவ் எங்களுடைய கைக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கிறது என்று காசாவினுடைய போராளிகள் அறிவித்த அந்த நினைப்பு, அந்த எண்ணம், அந்த நினைவு அவங்க மக்களோட அந்த இஸ்ரேலிய மக்களின் மனங்களிலிருந்து, டெல் அவீவில் குவிந்திருக்கக்கூடிய மக்களின் மனங்களிலிருந்து மறைவதற்கு முன்பு நேற்று டெல் அவீவினுடைய முக்கிய வீதிகளிலே ஒரு வெடிமருந்து நிரப்பப்பட்ட சரக்கு வாகனம் ஒன்றை வேகமாக ஓட்டி சென்று டெல் அவீவினுடைய வீதிகளில் வெடிக்க வைத்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலிய மக்களை கலங்க வைத்திருக்கிறது, பதற வைத்திருக்கிறது, அவர்களுடைய நிம்மதிகளை பறித்திருக்கிறது. டெல் அவீவை நாம் பாதுகாப்பான நகரம் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் டெல் அவீவில் என்ன செய்து சைரன் ஒலியே இல்லாமல் ஏவுகணைகள் வந்து விழுகிறது. இப்போது வெடிமருந்துகள் நிரப்பப்பட்ட என்ன செய்து வாகனம் நடு ரோட்டில் வெடிக்க வைக்கப்படுகிறது. அதுல சிலர்கள் காயமடைகிறார்கள், சிலர்கள் செத்து போகிறார்கள். அப்ப பாது இப்ப இஸ்ரேல்ல பாதுகாப்பான இடங்களே இல்லையா என்று கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு அந்த கார் வெடிகுண்டு சம்பவம் நடந்திருக்கிறது. இப்ப அந்த காரை ஓட்டி சென்று வெடிக்க வைத்ததன் மூலமாக இஸ்ரேல் டெல் அவீவ் வாசிகளையும் ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் இந்த சம்பவம் பதற வைத்திருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு அல்கசாம் பொறுப்பேற்று எங்களுடைய வீரர்கள் தான் இதை செய்தார்கள். காசாவில அப்பாவிகளின் மீது குண்டுமழை பொழிவது தொடருமையானால், காசாவில அப்பாவிகளை கருவறுப்பது, இன அழிப்பு செய்வது தொடருமையானால், இனி இஸ்ரேலுடைய டெல்லவீவ் உள்ளிட்ட பல நகரங்களிலும் என்ன செய்யும், இது போன்ற தாக்குதல்கள் தொடரும். இது போன்ற திட்டமிட்ட தாக்குதல்கள் நாங்கள் என்ன செய்வோம், தொடர்ந்து நடத்துவோம். எங்கள் மக்களின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலுக்கு பழி வாங்குவதற்காக என்று கஸ்ஸாம் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இந்த தாக்குதல் நடந்ததும் பதறி போன துடித்து போன இஸ்ரேல் இது சம்பந்தமான தீவிரமான விசாரணைகள் இறங்கிறது. இது சம்பந்தமான சிசிடிவி கேமரா அந்த காட்சிகளை எல்லாம் சேகரித்து விசாரித்தது. விசாரித்து விட்ட பிறகு இந்த சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சம்பவம், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு உயர் ரக தாக்குதல் என்று இஸ்ரேலுடைய அந்த உள்நாட்டு சின்பட்டுகளே உள்நாட்டு உளவுத்துறையும் இஸ்ரேலுடைய காவல்துறையும் கூட்டாக விசாரித்து இது அதாவது திட்டமிடப்பட்ட தாக்குதல் தான், இது போன்ற தாக்குதல்கள் இனியும் இங்கு நடைபெறலாம், அதனால மக்கள் பாதுகாப்போடு இருக்கணும், மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், சந்தேகம் சந்தேகத்திற்குரிய நபர்களை கண்டா உடனடி உடனடியாக காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் என்ன செய்யணும், செய்தி சொல்லிடணும் என்றெல்லாம் இஸ்ரேலிய மக்களை பயமுறுத்தி இருக்கிறது இஸ்ரேலிய காவல்துறையும் இஸ்ரேலிய வந்து உளவுத்துறையும். இந்த இது போன்ற தாக்குதல்கள் வந்து இனியும் நடைபெற வாய்ப்பு இருப்பதனால மக்கள் தான் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ரீதியில அந்த ஒரு கோரிக்கையை அந்த காவல்துறையும் உளவுத்துறையும் வைத்திருக்கிறது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, பிளிங்கன் இப்போ வந்திருக்கான் இல்லையா, எதுக்காக வேண்டி வந்திருக்கான்னாக்கா இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக சொல்லாங்களா இல்லையா? ஏன்னாக்கா அது ஏன் இப்படி சொல்ல முடினாக்கா அதுல ஹமாஸ் இணையில கலந்து கொள்ளவில்லை. ஹமாஸ் தான் அதனுடைய முக்கியமான ஒரு பங்களிப்பு. அந்த போர்ல வந்து போர் ஏன் நடத்திட்டு இருக்கிறா, இஸ்ரேலும் ஹமாஸும் தான் நடத்திட்டு இருக்குது. அப்போ ஹமாஸ் இல்லாம அந்த பேச்சுவார்த்தை என்ன செய்யாது, பேச்சுவார்த்தையா இருக்க முடியாது. ஆனாலும் பேச்சுவார்த்தை என்ன செய்யணும், கத்தர்ல நடைபெற்று வருகிறது என்று யார் சொல்றா, பிளிங்கன் சொல்கிறான். அந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய அந்த ஷரத்துக்களை, அந்த பேச்சுவார்த்தையின் முக்கியமான அம்சங்களை நெத்தன்யாகுவிடம் எடுத்து எடுத்து கூறி அவனுடைய ஒப்புதலை பெறுவதற்காக வேண்டி யார் வந்திருக்காங்களாம், பிளிங்கன் வந்திருப்பதாக நினைச்சாரு சொல்றாரு. அந்த வந்து அப்போ அதற்கு பிறகு அவரை நெத்தன்யாகுவை சந்தித்த பிறகு பிளிங்கன் சொல்லும் போது சொல்றாரு, ரொம்ப அக்கறையோடு சொல்றாரு, காசாவில மனிதநேய உதவிகளை அதிகம் அதிகம் கொண்டு சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அவசியம் எப்போது சாத்தியமாகும் என்றால் இந்த போர் நிறுத்தம் வந்தாதான் சாத்தியமாகும். எவ்வளவு அக்கறை பார்த்தீங்களா, எவ்வளவு வந்து கருணை பார்த்தீங்களா? அதாவது அந்த காசாவுடைய மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு சேர்க்கணுமா, அதற்காக வேண்டி போர் நிறுத்தமா?
ஆனா உண்மையிலேயுமே எதற்கு போர் நிறுத்தத்துக்கு ஏங்கிறான் தெரியுமா? வந்து கிட்டத்தட்ட அந்த போராளி குழுக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு முடிவை எடுத்து விட்டது. அது மாதிரி ஹிஸ்புல்லா வந்து அடியோ அடி என்று அடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல போராளி குழுக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து தாக்குவதற்கான தயாரிப்புகள்ல இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருப்பதனால இப்ப இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு இதுதான் இறுதி வாய்ப்பு. இதை விட்டால் இஸ்ரேலை அழிஞ்சு போயிருங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டதுனால, அதற்குரிய சூழல் உருவாக்கி விட்டதுனால இதை எப்படியாவது தடுத்துடணும். போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்ப எரிஞ்சி வந்து எல்லாரும் என்ன செய்வாங்க, அடங்கிடுவாங்க, ஒடுங்கிடுவாங்க, இஸ்ரேல் பாதுகாக்கப்பட்டு விடும் என்பதற்காக வேண்டி அதை அந்த மனசுல வச்சுக்கிட்டு என்ன சொல்றான்னாக்கா, காசாவுக்குள்ள அதிகமான நிச்சயமா வந்து நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்க்கணுமா, உதவி பொருட்களை கொண்டு சேர்க்கணுமா. அதற்குரிய ஒரே வழி என்னன்னாக்கா இந்த போர் நிறுத்தம் தானா என்று அந்த பிளிங்கன் சொல்லிவிட்டுன்னு சொல்றான். இந்த போர் நிறுத்தத்தில் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நெத்தனியாகுவிடம் சொல்லிவிட்டேன், அவன் ஒப்புக்கொண்டு விட்டான். அவன் ஒப்புக்கொள்வான், இப்ப அவன் என்ன செய்வான், ஒப்புக்கொள்வான். அவன் ஒப்புக்கொண்டு விட்டான். ஹமாஸ் இதை தயவு கூர்ந்து ஏற்க வேண்டும். ஹமாஸ் என்ன செய்யணுமா வந்து இதை ஏற்றுக்கொள்ளணுமா, ஏற்றுக்கொண்டாதான் என்ன செய்யும் வந்து அந்த மக்களுக்கு உதவி பொருட்களை என்ன செய்யும் கொண்டு கொண்டு சேர்க்க முடியும் என்று ஹமாஸிடம் கெஞ்சாத குறையாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். மேலும் சொல்கிறான், இந்த விசிட்டை முடித்துவிட்டு நான் கத்தருக்கு செல்வேன், நான் எகிப்துக்கு செல்வேன், எகிப்திலே சிசியை சந்திச்சு ஹமாஸை வந்து சமாதானப்படுத்துவதற்கு, இந்த ஒப்பந்தங்களை ஹமாஸ் ஏற்றுக்கொள்வதற்கு வலியுறுத்தக்கூடிய வேலையை செய்ய சொல்லுவேன். அது மாதிரி கத்தர்ல போய் இது கத்தருடைய அமீர் அமீர் வந்து தமீமை சந்திச்சும் இந்த நான் கோரிக்கையை வைப்பேன். இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து நினைச்சுவாங்க வந்து ஹமாஸோடு பேசி ஹமாஸை ஏற்க வைத்து விடுவார்கள் என்று யார் வந்து பிளிங்கன் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு வந்து சொல்லி இருக்கிறான். இஸ்ரேலுக்கு அந்த பிளிங்கன் வந்த நாளையில பிளிங்கனை வரவேற்கும் விதமாக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல்ல என்ன செய்றாங்க வந்து போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். மேற்கு கரை இப்போ போர்க்களமா இருக்குது. மேற்கு கரையில இது அல் குதுஸ் படையணியை சேர்ந்த போராளிகள் இஸ்ரேலுடைய உளவு ட்ரோன் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அது மாதிரி அல் கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புல கான் யூனுசுக்கு பக்கத்துல இந்த இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக நடத்திய தாக்குதல்ல, கான் யூனுஸினுடைய அந்த வடமேற்கில நடத்திய தாக்குதல்கள்ல ஆவல் ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்தினோம், இதன் மூலம் பல இஸ்ரேலிய வீரர்களை நாங்கள் வீழ்த்தி இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை யாரு ஹமாஸ் இது ஹமாஸினுடைய ராணுவ பிரிவு கசாம் வெளியிட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த பேராசூட் படை வீரர் ஒருவரையும் காசாவில் வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்தியை இஸ்ரேலிய ராணுவமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி வேறொரு கசாமுடைய செய்தி குறிப்பில் அந்த அந்த ரஃபஹாவுடைய ரஃபஹாவுக்கு அருகில ஒரு புல்டோசர், இராணுவத்தினுடைய ஒரு புல்டோசர், அது மாதிரி மூன்று மெர்கோ மெர்காவா டேங்குகள், அது மாதிரி இராணுவ வீரர்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு வாகனம், இவைகளை எல்லாம் நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஷுஜாயியாவில் நடைபெற்ற தாக்குதல்ல இரண்டு மெர்காவா டேங்குகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்று கூட்டாக கஸ்ஸாமும் குதுஸ் படையினையும் சேர்ந்து நடத்திய தாக்குதல்ல இந்த அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு சில நிர்பந்தத்துக்காக வேண்டி, சில அவசிய தேவைகளுக்காக வேண்டி சிலர்களுக்கு விடுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த விடுப்புகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு, ஏன்னாக்கா இராணுவ பற்றாக்குறை இருப்பதனாலையும் பாதுகாப்பு அம்சங்கள், பாதுகாப்பு குறைபாடுகள் இஸ்ரேல் முழுவதும் இருப்பதனாலையும் அத்தியாவசிய லீவு, ரொம்ப நிர்பந்தத்திற்காக வேண்டி லீவு கொடுத்துருவாங்க இல்லையா, இந்த லீவுகளை கூட ரத்து செய்துவிட்டு அந்த படை வீரர்கள் வந்து படைக்கு திரும்ப வேண்டும் என்ற ஆணையை இது இஸ்ரேல் பிறப்பித்திருக்கிறது. அது மாதிரி தொடர்ந்து இது போன்ற செய்திகள் பல செய்திகள் செய்கிறது வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய பக்கத்திலிருந்தும் ஏராளமான செய்திகள் வருகிறது. ஷிமோ அந்த ஷிமோரா குடியிருப்புன்னு ஒரு குடியிருப்பு இஸ்ரேல இருக்குதாம். அந்த குடியிருப்புகள்ல பல கட்டடங்கள் என்ன செய்றாங்க வந்து இஸ்ரேலிய ராணுவம் பயன்படுத்துகிறது. இப்ப அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவம் பயன்படுத்தக்கூடிய கட்டடங்களை குறிவைத்து நாங்கள் தாக்கி அதில் பல ராணுவ வீரர்களுக்கு நாங்கள் இழப்புகளை உருவாக்கி இருக்கிறோம், பல ராணுவ வீரர்களை கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை இந்த ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தரப்பிலிருந்து இன்னும் பல செய்திகள் வருகிறது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னாக்கா, அந்த ஹிஸ்புல்லாவுடைய ட்ரோன், உளவு ட்ரோன்களை இஸ்ரேலுக்குள்ள அனுப்பி இஸ்ரேலுக்குள்ள அனுப்பி நெத்தன்யாகுனுடைய வீடு வரையில் உண்டான எல்லா உளவு எல்லா செய்திகளையும் சேர்த்து விட்டது. ஒரு சமயம் அந்த சென்ற அந்த ட்ரோன் வந்து நெத்தன்யாகுடைய வீட்டை கூட தாக்கி இருக்கலாம். ஆனா தாக்காமல் திரும்பி வந்தது என்னன்னாக்கா, நெத்தன்யாகு அந்த வீட்டுல இல்ல. நெத்தன்யாகு எங்க இருக்கிறான்? பதுங்கு குழிகளிலே இருக்கிறான். ஆக அந்த இஸ்ரேலுடைய முக்கிய அரசியல் தலைவர்களுடைய அந்த நிலைமைகளை அறிந்து கொள்வதற்காக வேண்டி ஹிஸ்புல்லா அனுப்பிய ட்ரோன் இஸ்ரேலுக்குள் புகுந்து இந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்துவிட்டு வந்துவிட்டதாகவும், இப்ப இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்கள் பதுங்கி இருக்கக்கூடிய இடங்கள் பற்றிய தகவல்கள் யாருக்கு ஹிஸ்புல்லாவுடைய கையில் வந்துவிட்டதாகவும் செய்திகள் வருகிறது. இவைகளையெல்லாம் கேட்கக்கூடிய இஸ்ரேல் பதறிக்கொண்டிருக்கிறது, நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு தற்போதைய செய்திகள் இஸ்ரேலுக்கு இருந்து சோகத்தை காட்டக்கூடிய செய்திகள். இஸ்ரேலுக்குடைய அழிவினுடைய அடையாளத்தை காட்டக்கூடிய பல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.